கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் இயேசுவுக்காக தான் வாழ வேண்டும். ஏனெனில் அவர் என்னில் அன்பு கூர்ந்தவர். இயேசு எனக்காய் மரித்தவர். இயேசு எனக்கு நித்திய ஜீவன் தந்தவர். ஆக்கினை தீர்ப்பில்லை என்றாக்கினவர். அவர் எனக்கு ஜீவனும் உயிர்த்தெழுதலுமானவர். அவர் எனக்காக ஒரு ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணுகிறவர். அவர் என்னை அழைத்துச் செல்ல மீண்டும் வரப்போகிறவர். இத்தனையும் இயேசுதாமே எனக்கு செய்திருக்கும் போது நான் ஏன் அவருக்காக வாழக்கூடாது என்ற மனப்பான்மையோடு இயேசுவின் சுவிசேஷ ஊழியத்தை செய்து கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கிறிஸ்துவுக்குள் மரித்த rev. D. JOHNSON SATHIYAVEERAN ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை உங்களிடம் விளக்க உள்ளேன். அவர் ஏப்ரல் 6, 1959 ஆண்டு DM Christopher Ratna தம்பதியினருக்கு ஐந்தாவது குழந்தையாக பிறந்தார். அவர் ஒரு முந்தைய குழந்தையாக பிறந்தார். குவாஷியோக்கர் நோயால் பாதிக்கப்பட்டு கவலைக்கிடமாக இருந்தபோது அவரது தாய் கடவுளிடம் பிரார்த்தித்து அவரை கடவுளின் ஊழியத்திற்காக அர்ப்பணித்தார். சிறு வயதில் தனது சகோதரர்களுடன் ஒளி விளையாட்டை விளையாடுவதை விட அவர் ஒரு பேச்சாளர் விளையாட்டு விளையாடுவார். கடவுளுக்காக ஊழியம் செய்யும் பருவம் அவருடைய இரத்தத்தில் இருந்தது. chennai இந்துஸ்தான் பைபிள் கல்லூரியில் பட்டம் பெற்றார். தொடக்க நாட்களில் அவர் salem த்தில் தெருவில் பிரசங்கித்து தனது ஊழியத்தை தொடங்கினார். அப்போது பெரிய பேச்சாளர் டாக்டர் புஷ்பராஜ் அவருக்கு துணையாக இருந்தார். அவர் கடவுளால் ஒரு மிஷனரியாக அழைக்கப்பட்டார் மற்றும் tamil இவாஞ்சலிக்கல் Lutheran சபையில் முதல் மிஷனரியாக ஆகினார். 1984ஆம் ஆண்டு அவர் ஒடிசா மாநிலம் பௌத் மாவட்டத்தில் உள்ள ஜம்தாங்கி கிராமத்தில் மிஷனரி pastor ஆக நியமிக்கப்பட்டார். அங்கு அவர் tamil பேசும் கற்கள் வெட்டுபவர்களிடம் ஊழியம் செய்தார். அந்த தேவாலயம் கற்கள் வெட்டுபவர்களால் கட்டியது. சுமார் 10 குடும்பங்கள் தேவாலயத்தில் ஒரு சபைக்கு சேர்ந்திருந்தனர். அவருக்கு ஒரு கழிப்பறை வசதி இல்லாத குடிசை கொடுக்கப்பட்டது. அதனால் அவர் மகாநதி ஆற்றுக்கு சென்று குளிக்க வேண்டும். அவர் கிராமத்தில் மட்டுமல்லாமல் அருகில் உள்ள கிராமங்களிலும் சென்று ஒவ்வொரு நேரத்திலும் சுவிசேஷத்தை பரப்பினார். கடவுளின் கிருபையால் பலர் இயேசுவை தனிப்பட்ட மீட்பராக ஏற்றுக்கொண்டனர். இதை கண்ட கிறிஸ்துவுக்கு விரோதமான ஒரு கும்பல் ஒரு இரவு அவரது குடிசைக்கு தீ வைத்தது. சபையின் உறுப்பினர்கள் கூச்சலிட்டார்கள். அவர்களின் சத்தத்தை கேட்ட அவர் குடிசையின் சிறிய மர வாசலை தள்ளி அதிசயமாக கடவுளின் கிருபையால் உயிர் தப்பினார். 1985ஆம் ஆண்டு அவரது தாய் chennai யில் மரணம் அடைந்தார். அதுவரை நடந்த வெள்ளத்தால் அவர் தனது அம்மாவின் இறுதி சடங்கில் கலந்து கொள்ளவோ அல்லது அவரை இறுதியாக பார்க்கவோ முடியவில்லை. 1990ஆம் ஆண்டு மே 5ஆம் தேதி அவர் தனது எதிர்கால மனைவியான பிரேமலதாவுடன் நிச்சயதார்த்தமானார். அடுத்த நாளில் அவர் TELC பாஸ்டராக ரைட் ரெவரண்ட் ஜேக்கப் ஜெய்சினால் கையூழிமளிக்கப்பட்டார். 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி ரெவரண்ட் ஜான்சன் சத்தியவீரன் ஐயாவின் திருமணம் நடந்தது. பல தம்பதிகள் பிரபலமான இடங்களுக்கு ஹனிமூனுக்கு செல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையை ஒடிசாவின் ஊழியத்திற்கு அர்ப்பணித்து தொடங்கினர். புதிதாக திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளாக அவர்கள் கிராமத்தில் சுவிசேஷத்தை பரப்பினர். அவரது மனைவியின் கர்ப்ப காலத்தில் ஒரு கலவரம் ஏற்பட்டது மற்றும் ஒரு கூர்மையான கல் அவருடைய வயிற்றில் தாக்கி கடுமையான வலியை ஏற்படுத்தியது. இதனால் பிரசவம் மிக கடுமையாக இருந்தது. ஆனால் கடவுளின் கிருபையால் அவர்கள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றனர். அவர் ஒடிசாவில் 6 ஆண்டுகள் ஊழியம் செய்தார். அதன் பின் அவர் 30 ஆண்டுகள் TELC திருச்சபைகளில் பணியாற்றினார். 13 திருச்சபைகளில் 3 நகர்ப்புற திருச்சபைகளில் pastor சேர்மனாகவும், 9 சி கிளாஸ் pastor சேர்மனாகவும் மற்றும் ஒரு திருச்சபையில் உதவி பாஸ்டராகவும் ஊழியம் செய்தார். பல சவால்களை எதிர்கொண்டு கடவுளை நம்பி தனது பாதையை தொடர்ந்தார். பல கிராமப்புற பாஸ்டேட்டுகளில் அவருக்கு வழிபாட்டை நிறுத்தும் மிரட்டல்களும் வந்தன. ஆனால் அவர் விசுவாசமாக இருந்தார் மற்றும் கடவுள் அவரை பாதுகாத்தார். அவர் பல ஆன்மாக்களுக்கு கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தினார். மேலும் பல இளைஞர்கள் இன்னும் அவரது ஊழியத்தை பற்றி சாட்சி கூறுகின்றனர். 2020ஆம் ஆண்டு COVID-19 பெருந்தொற்றின் போது அவர் உயர் இரத்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டார். ஒரு தொற்றிய காலுக்கான அறுவை சிகிச்சை செய்யும் போது அவருக்கு ஒரு இருதய கோளாறு ஏற்பட்டு மற்றும் அவரது ஆன்மாவை கடவுளின் கையில் ஒப்படைத்தார். அவரது ஊழியத்தின் பயணம் முடிந்தது. கம்பீர குரலின் சத்தமும் ஓய்ந்தது. தன் தகப்பனின் தாழ்மையான உண்மையான ஊழியம் எங்களை தாங்கும், எங்களை தாங்கும் என்ற விசுவாசத்துடனே அவரது பிள்ளைகள் மகனும் மகளும் இன்னமும் கர்த்தருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மற்றும் அவர் மனைவியும் கர்த்தருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அனைவரும் அவர்களுடைய குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்வோமாக. ஆமேன்.